ஹாய், வணக்கம். இன்று பிறந்தநாள் காணும் அனைவருக்கும் என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். டிராகன் ஃப்ரூட் டிராகன் ஃப்ரூட்டை வந்து நல்லா நறுக்கி சின்ன சின்னதாக தோலை உரிச்சிட்டு நறுக்கி இதில் ஒரு பத்து துண்டு எடுத்து போட்டு நல்லா குத்து குத்து குத்துக்குன்னு குத்தணும். குத்தி அதில் த அது சவனப் ஊற்றணும். ஊற்றி ஐஸ் கட்டி போடணும். போட்டுட்டு இந்த கிளாஸ் வாயில் வந்து உப்பும் மிளகாத்தூளும் தடவிக்கணும். சவனப்பு ஐஸ் கட்டி போட்டு ஊற்றி குடித்தா செம சூப்பராக இருக்கும். இதே வந்து வெட்டி தனியாக ஒரு கிண்ணத்தில் மிளகாத்தூள் உப்பு போட்டு குடிங்க. போட்டு கலக்கி நல்லா குலுக்கி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். செம சூப்பராக இருக்கும். டிராகன் ஃப்ரூட் டிராகன் ஃப்ரூட்டு iron சத்து உள்ளது, நிறைய சத்துக்களும் இருக்குது. டிராகன் ஃப்ரூட் சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அந்த பழத்தையே பாருங்கள், இதில் உப்பு மிளகாத்தூளை போட்டு குலுக்குறோம் பாருங்கள். குலுக்கி சாப்பிட்டா செம்ம சூப்பராக இருக்கும். இதே வந்து ஜூஸாகவும் பால் ஜீனி போட்டு ஜூஸாக அடிச்சு அது அடுத்த வீடியோ போடுறோம் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டிராகன் ஃப்ரூட்.